Hi hello welcome friends. இன்றைக்கி நம்ம Joey's Kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸஸான பரோட்டா வச்சு எக்கு கொத்து பரோட்டா எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், கருவேப்பிலை. வெங்காயத்தையும் டொமேட்டோவையும் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துப்போம். கேப்சிகமை க்யூப் பண்ணி எடுத்துக்கலாம். கேப்சிகம் வேணுன்னா போடலாம், இல்லைனா அதை ஆப்ஷனில் விட்டுறலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கேப்சிகம் முடிஞ்சிச்சு. நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸஸான பரோட்டாவை கட் பண்ணி எடுத்துப்போம். நம்ம வீட்டில் வந்து கொத்த முடியாதுங்கிறதுனால நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து அதை தவாவில் போட்டு கொத்தும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்து மட்டன் கிரேவி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி எது வேணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தவா எடுத்து அதில் 50 ml oil ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆனியன் போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகின பிறகு நம்ம டொமேட்டோ, கேப்சிகம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிப்போம். இதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம அதுக்கப்புறமா சால்ட்டு நான் வந்து 5 கிராம்ஸ் போட்டேன், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. அப்புறமா டீ பவுட்ரு 1 டீஸ்பூன் யூஸ் பண்ணிட்ட பிறகு அப்புறமா மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மட்டன் மசாலா ஆர் சிக்கன் மசாலா எது வேணுமோ உங்களுக்கு எது இருக்கோ அது போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறமா எக், நான் எங்கள் வீட்டில் 3 பேர் சாப்பிட்ணுங்கிறதுக்காக 3 எக்கு போட்டுக்கிட்டேன். நீங்கள் எக்கில் போடுறதாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா சிக்கன் போடுறதுனாலும் போடலாம். சிக்கன் எப்படின்னு செய்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற நான்வெஜ் குருமாவை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொத்தி வச்சுருக்கிற பரோட்டாவை போட்டு அதோட மிக்ஸ் பண்ணி நல்லா கொத்தி விடணும். இப்போ ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட நான் நல்லா ஷார்ப்பான டம்ளர் அந்த மாதிரி ஏதாவது கொத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்து யூஸ் பண்ணி நல்லா கொத்தி விட்டுக்குங்க. ஏன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல பரோட்டா, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகும். நம்ம சாப்பிடும்போது நம்ம பல்லுக்கு அசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்காக உங்கள்கிட்ட எது ஷார்ப்பாக இருக்கும், கத்தி யூஸ் பண்ணலாம். பட் அது வந்து நீங்கள் கத்தி வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ கத்தி யூஸ் பண்ணாதீங்க.
அவ்வளோதான் கொத்து பரோட்டா. நல்லா கொத்தி விட்டோன்னே நம்ம பிளேட்டிங் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ஆலில் போட்டு.